பாகிஸ்தான் வீரரிடம் போதிய திறமை இல்லை: இந்திய முன்னாள் கேப்டன். பாகிஸ்தான் அணியில் 80, 90 காலகட்டத்தில் இருந்த வீரர்களைப் போன்று திறமையான வீரர்கள் தற்போது இல்லை என இந்திய அணியின் முன்னாள் கேப்டன் கபில் தேவ் தெரிவித்துள்ளார். கிரிக்கெட்டில் அரசியல் தலையீடு இருக்கக்கூடாது, விளையாட்டை விளையாட்டாக மட்டுமே பார்க்க வேண்டும் என இந்திய அணிக்காக முதல் உலகக் கோப்பையை வென்று கொடுத்த கேப்டன் கபில் தேவ் தெரிவித்துள்ளார். ஐக்கிய அரபு அமீரகத்தின் துபாயில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதிய ஆசிய கோப்பையின் இறுதிப் போட்டியில் இந்திய அணி 9வது முறையாக கோப்பையை வென்றது. இந்த தொடரில் பஹல்காம் தாக்குதலுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதத்தில் பாகிஸ்தான் வீரர்களுடன் இந்திய வீரர்கள் கைகுலுக்க தவிர்த்தனர். மேலும் ஆசிய கவுன்சில் தலைவரும் பாகிஸ்தான் உள்துறை விளையாட்டு துறை அமைச்சருமான மோசின் நக்வியின் கையிலிருந்து கோப்பையை பெறுவதை மறுத்தனர். முன்னதாக பாகிஸ்தான் வீரர்கள் ஹாரிஸ் ரவுப் மற்றும் சாஹிப்சதா உள்ளிட்டோரும் விமான விபத்து, துப்பாக்கியால் சுடுவது போன்ற சைகைகளை காட்டியதற்காக அபராதம் விதிக்கப்பட்டது. இதுகுறித்து முன்னாள் கேப்டன் கபில் தேவ் கூறுகையில், நான் சொல்ல வருவது என்னவென்றால், உங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறது, அத்தனை ஊடகங்களுக்கும் பொறுப்பு இருக்கிறது. கிரிக்கெட்டை விளையாட்டாக பார்க்க வேண்டும், அதை விட்டு அரசியல் நோக்கத்தோடு பார்க்கக்கூடாது. அனைத்து ஊடகங்களும் அனைத்து விஷயங்களையும் வெளியே கொண்டு வருவது அவர்களின் கடமை. ஆனால் விளையாட்டு வீரராக நான் விளையாடினால் உறுதியாக இருக்க வேண்டும் என நினைக்கிறேன். 80, 90களில் இருந்த திறமை தற்போது உள்ள பாகிஸ்தான் வீரர்களிடம் இல்லை. அப்போதெல்லாம் பாகிஸ்தான் அணியில் மிகவும் திறமையான வீரர்கள் இருந்தனர். இம்ரான் கான், மியான்டாட், ஜாகிர் அப்பாஸ், வாசிம் அக்ரம், வக்கார் யூனிஸ் உள்ளிட்டோரும் மிகவும் திறமையான ஆட்டத்தை வெளிப்படுத்தினர். அந்த திறமையை காண்பித்துள்ளனர். ஆனால் தற்போது திறமையை தற்போதைய பாகிஸ்தான் அணியில் காண முடியவில்லை என தெரிவித்துள்ளார்.